أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما دخلوا من حيث أمرهم أبوهم ما كان يغني عنهم من الله من شيء إلا حاجة في نفس يعقوب قضاها وإنه لذو علم لما علمناه ولكن أكثر الناس لا يعلمون. ولما دخلوا من حيث أمرهم أبوهم, அவருடைய தந்தை அவர்களுக்கு கட்டளையிட்ட அடிப்படையில் அந்த நகரத்திலே அவர்கள் நுழைந்தார்கள். மா கான யுக்னி அன்ஹும் மின் அல்லாஹி மின் ஷைஇன் இல்லா ஹாஜத்தன் ஃபி நஃப்ஸி யஅகூப கதாஹா. அவருடைய தந்தை யாக்கூப் அவர்களுடைய மனதில் என்ன நினைத்தார்களோ அதை அவர்கள் கூறிவிட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய விதியிலிருந்து எந்த ஒன்றையும் அது நிறைவேற்றவில்லை. வஇன்னஹு லது இல்மின் லிமா அல்லம்னாஹு, இவ்வாறு அவர் சொன்னதெல்லாம் நாம் அவருக்கு கற்றுக் கொடுத்ததன் காரணமாகத்தான். வலாக்கின் அக்தரன் நாஸ் லா யஅலமூன், என்றாலும் மனிதர்கள் அதிகமானவர்கள் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். சூர யூசுப் 12வது அத்தியாயத்துடைய 68வது இந்த வசனத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய பிள்ளைகளை எகிப்து நகரத்திற்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அப்படி அனுப்பி வைக்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு சில உபதேசங்கள் சொன்னார்கள். நீங்கள் சூதானமாக பாதுகாப்பாக செல்ல வேண்டும். அதற்கு அடுத்ததாக அந்த நகரத்திற்கு நுழைவதற்கு பல வழிகள் இருக்கும். ஒரு ஊருக்கு செல்வதென்றால் பல வழிகள் இருக்கும் அல்லவா? அதுபோன்று அந்த எகிப்து நகரத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் அதற்கென்று பல பாதைகள் இருக்கும். நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரே பாதையிலே செல்ல வேண்டாம், பிரிந்து பிரிந்து செல்லுங்கள். பல ஒட்டக கூட்டங்கள் வரும். அந்த ஒட்டக கூட்டத்துடன் இணைந்து கொண்டு பல்வேறு பாதையிலே நீங்கள் என்ன செய்யுங்கள், செல்லுங்கள். ஏனென்றால் ஏதாவது ஆபத்துகள் வந்து விட்டால் ஒட்டுமொத்த இந்த 12 பேர்களையும் நான் இழக்க வேண்டியது வரும். 10, 11 பிள்ளைகள், இந்த 11 பிள்ளைகளையுமே நான் இழக்க வேண்டியது வரும். ஏதாவது ஆபத்துகள் வந்து விட்டால் நீங்க போகக்கூடிய வழியில இதான் நடந்துருச்சுன்னு வைங்க, அப்ப அந்த இது ஏதாவது நடந்துச்சுன்னா அப்ப 12 11 பிள்ளைகளை நான் இழக்க வேண்டியது வரும். ஏற்கனவே ஒரு பிள்ளையை நான் இழந்து விட்டேன். ஆகையினால் நீங்க என்ன செய்யுங்க, தனித்தனியா பல பாதைகள் இருக்கும் அந்த ஊருக்கு செல்வதற்கு, அந்த பாதைகளை நீங்கள் செல்லுங்கள். இது அவருடைய ஒரு ஆதங்கம், நம்ம பிள்ளைகளுக்கு எதுவும் ஏற்பட்டு விடக்கூடாது. ஒரு தந்தை பாருங்க, அவங்க பிள்ளைகள் தந்தைக்கு எவ்வளவு துரோகம் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பிள்ளையவே என்ன செஞ்சிருக்காங்க, கூட்டு சதி செஞ்சு பிரிச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட அந்த பிள்ளைகள் மீது ஒரு பாசம் அவருக்கு, நீங்க எதுக்கும் ஆபத்து உங்களுக்கு வந்துடக்கூடாது, நீங்க என்ன செய்யணும், இந்த மாதிரி தனித்தனியா போங்க அப்படின்னு.
சரி, அப்ப அந்த மாதிரி என்ன செய்றாங்க, அவங்க பிள்ளைகள்லாம் போறாங்க. போகும்போது கூட அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கின்றார்கள். இதான் ஒரு மனிதனுடைய நம்பிக்கை இப்படித்தான் இருக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் சரியாக செய்ய வேண்டும். செய்ததற்கு பின்புதான் அல்லாஹ் மீது என்ன செய்ய வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அவர்கள் இந்த நம்பிக்கையை வைக்கின்றார்கள், நான் அல்லாஹ்வை நம்புகின்றேன். அதை அடுத்த வசனத்திலே சொல்லும் பொழுது, இவர்கள் எல்லாம் அவருடைய தந்தையின் கட்டளையின் அடிப்படையிலே சென்றார்கள். பல பகுதிகளில் பல கூட்டத்துடன் சேர்ந்து அந்த எகிப்து நகரத்தை போய் அடைந்தார்கள். ஆனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன மனதிலே நாடினார்களோ அங்கு நடக்கல, அது நிறைவேறல. போயிட்டு என்னாச்சு, இன்னொரு பிள்ளை இழக்க வேண்டியது வருது. அந்த சம்பவத்தை அடுத்து அல்லாஹ் அது என்ன மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்கின்றார். அப்ப நமக்கு என்ன பாடம் என்றால், ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்றால் அந்த காரியத்தை முறையாக செய்ய வேண்டும். எல்லாம் செய்துவிட்டு பிறகு என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். ஆனால் முடிவு எப்படி இருக்கும், நன்மையாக இருக்கும். ஏனென்றால் அல்லாஹ் மீது நாம் என்ன செய்திருக்கிறோம், நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். அதனால்தான் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது வஷாவிரும் ஃபில் அம்ரி, எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்தாலும் ஒரு மஷூரா செய்து கொள்ளுங்கள். ஒரு கடை ஆரம்பிக்கிறாலும் சரி, ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல போய் ஒரு இடத்தை நீங்க வாங்குறீங்க, நாலு பேர்ட்ட மஷூரா பண்ணிக்கங்க. உலக காரியங்களாக இருந்தாலும் சரி, அல்லது மறுமை சம்பந்தப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஒரு காரியங்களாக இருந்தாலும் ஒரு மஷூரா செய்து கொள்ளுங்கள். அந்த மஷூரா வஷாவிரும் ஃபில் அம்ரி, காரியத்தை நீங்கள் என்ன செய்யுங்கள், மஷூரா செய்து கொள்ளுங்கள். அதற்கடுத்து ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், என்ன முடிவு எடுக்கப்படுதோ அந்த முடிவின் மீது நீங்கள் உறுதியாக இருங்கள். அதனுடைய முடிவு வந்து உங்களுக்கு தெரியாது, நன்மையா தீமையானு. ஆனால் நீங்கள் எடுத்த மஷூராவின் அடிப்படையில் எடுத்ததன் காரணமாக உங்களுக்கு அது தீமையாக தெரிந்தாலும் அந்த முடிவு எப்படி இருக்கும், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், இறுதி முடிவு இரையச்சம் உள்ளவர்களுக்கு தான் இருக்கும். அப்ப இறுதி நல்ல முடிவு வந்து யாருக்கு கிடைக்கும், இரையச்சம் உள்ளவர்களுக்கு. ஆகையினால் தான் ஒவ்வொரு காரியங்களையும் நமக்கு என்ன செய்யும், மஷூரா செய்ய சொல்லுது. அதை போன்று ஒரு காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் கூட அந்த காரியத்தை திட்டமிட்டு நாம் செய்ய வேண்டும். அதற்கடுத்து அல்லாஹ்வை நாம் என்ன செய்ய வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும் அப்படிங்கிறத இதுல நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஆக இந்த மாதிரியான ஒரு செயல் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களா சுயமா எடுக்கல, அல்லாஹ் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்க எந்த காரியத்தை செய்தாலும் என்ன செய்யுங்க, மஷூரா பண்ணுங்க, அதை திட்டமிடுங்கள், முறையாக செய்யுங்கள். செஞ்சுட்டு அல்லாஹ்வை நம்பிக்கை வையுங்கள். வைன்னஹு லது இல்மின் லிமா அல்லம்னாஹு, நாம கற்றுக் கொடுத்தது காரணமாக அவர் இப்படி நடந்து கொண்டார். சரி, ஆனாலும் வலாக்கின் அக்தரன்னா என்றாலும் அவருடைய தேவை பூர்த்தியாச்சா? மகன் 12 பிள்ளைகளும் 11 பிள்ளைகளும் பாதுகாப்பா போயிட்டு திரும்பி வரணும்னு நினைச்சாங்க. அதுக்கு தான் அந்த ஏற்பாடெல்லாம். ஆனா முடிவு எப்படியாச்சு, அங்கேயும் ஒரு பிள்ளையை என்ன செய்ய இழந்து விட்டார்கள். 10 பேர் திரும்பி வர்றாங்க. அந்த பிள்ளை எப்படி இழக்கப்பட்டது என்ன என்பதை அடுத்த வசனத்தில் என்ன செய்ய அல்லாஹ் சொல்கின்றான். அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்து பார்ப்போம்.